முருகனின் பிறப்பு கதை. ஓம் சரவணபவா. ஓம் சரவணபவா. முருகன் என்று சொன்னாலே வீரமும் அழகும் அன்பும் பக்தியும் எல்லாம் சேர்ந்து கிடைக்கும். பண்டைய காலத்தில் அசுரர்களின் கொடுமை அதிகமானது. சூரபத்மன், சிம்மமுகன், தாரகாசுரன் இவர்களின் துன்புறுத்தலால் தேவர்கள் வாழ முடியாமல் போனார்கள். ஒவ்வொரு நாளும் சாபம், ஒவ்வொரு நாளும் போராட்டம். தேவர்கள் யாரிடம் போய் புகலிடம் அடைவது? ஒரே வழி, சிவபெருமான். எல்லா தேவர்களும் கைலாச மலைக்கு புறப்பட்டார்கள். அவர்கள் மலையடிவாரத்தில் நின்று கைகளை கூப்பி, ஓ மகாதேவா, எங்களை காப்பாற்றுங்கள், உங்களைத் தவிர எங்களுக்கு பாதுகாப்பில்லை என்று விண்ணப்பித்தனர். அப்போது சிவபெருமான் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தார். அவரின் நெற்றிக்கண்ணிலிருந்து அற்புதமான தீப்பொறி பறந்தது. அது சூரியனை விட பிரகாசமானது, யாராலும் அணைக்க முடியாதது. அந்த ஒளியை கங்கை தேவி தாங்கினார். ஆனால் அது இன்னும் எரிந்து கொண்டே இருந்தது. பின்னர் கார்த்திகை தேவியர், 6 தெய்வீக பெண்கள் அதை எடுத்து சரவணப் பொய்கையில் வைத்தனர். அங்குதான் அற்புதம் நிகழ்ந்தது. அந்த ஒளி ஆறுமுகம் கொண்ட தெய்வ குழந்தையாக உருவானது. 12 கரங்களுடன், முகத்தில் கருணையும் கண்ணில் வீரமும் கொண்டவர். அவரை சரவணன் என்றும் ஆறுமுகன் என்றும் அழைத்தனர். தேவர்கள் மகிழ்ச்சியில் ஆடினர். வானுலகில் தாளமும் சங்கமும் முழங்கியது. பூமியில் பூக்கள் பொழிந்தன. வேலாயுதன் பிறந்தார், உலகை காப்பவர் வந்தார் என்று முழங்கியது. பகுதி 2. சூரசம்ஹாரம். காலம் செல்லச் செல்ல முருகப்பெருமான் வளர்ந்து இளைய வீரனானார். சூரபத்மன், சிம்மமுகன், தாரகாசுரன் இவர்களின் கொடுமை தொடர்ந்தது. தேவர்கள் எல்லோரும் முருகனிடம் வந்து, நீங்கள்தான் எங்களை காப்பாற்ற வேண்டும், சூரசம்ஹாரமே உங்களின் பணி என்று வேண்டினர். முருகன் புன்னகையுடன் சொன்னார், வேலே எனக்கு ஆயுதம். அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன். போர் தொடங்கியது. முதலில் தாரகாசுரன் வந்தான். பெருமையான சிங்க வடிவத்தில் அவன் கர்ஜித்தான். முருகன் தன் வேலால் ஒரே அடியில் அவனை அழித்தார். அடுத்து சிம்மமுகன் வந்தான். அவன் கொடூர குரலில் முழங்கினான். முருகன் வேலால் அவனையும் வென்று வீழ்த்தினார். இறுதியாக சூரபத்மன் வந்தான். அவன் மாயை செய்தான். முதலில் பறவையாக மாறினான். முருகன் வேலால் சுட்டார். பின்னர் அவன் மலை போல நின்றான். அதையும் முருகன் வேலால் பிளந்தார். சூரபத்மன் கடைசியில் ஒரு விலங்காக மாறினான். அந்த நேரத்தில் அவன் முருகனிடம் மன்னிப்பு கேட்டான். முருகன் கருணை காட்டினார். நீ அசுரனாக அல்ல, எனது வாகனமாக மாறுவாய் என்று அருள் செய்து அவனை மயிலாக மாற்றினார். இவ்வாறு சூரசம்ஹாரம் நிறைவுற்றது. தேவர்கள் அனைவரும் சந்தோஷத்தில் வானம் முழுக்க முருகா முருகா என்று முழங்கினர். முருகனின் திருமணக் கதை. சூரசம்ஹாரம் முடிந்ததும் முருகன் உலகிற்கு சமாதானம் கொண்டு வந்தார். மக்கள், தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். முருகனின் அற்புத குணம் மட்டும் போதாது, அவருக்கு ஒரு வாழ்க்கை நிகழ்ச்சி, அதாவது திருமணம், அன்பு, பக்தி ஆகியவை அனுபவமாக வேண்டும்.
முதலில் தேவசேனை வந்தார். தேவசேனை தேவதைகளுக்கு அருகிலுள்ள இனிமையான ஒரு தெய்வீக பெண்ணாக இருந்தார். அவரின் அழகு, பக்தி, கருணை எல்லாம் முருகனுக்கு மிகவும் பொருந்தியது. முருகன் தனது அன்பையும் பக்தியையும் காட்டி தேவசேனையை மணந்தார். அந்த திருமணம் வானில், பூமியில், புவியின் எல்லா கோணங்களிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அடுத்ததாக வள்ளி, பழங்குடியினரின் சின்ன பெண், முருகனின் அன்பை பெற வந்தார். வள்ளியின் அன்பு மிகவும் இயற்கை, நேர்மையானது. அவர் சிறுவயதில் இருந்தும் முருகன் மீது பக்தி வளர்த்தார். முருகன் வள்ளியை மணந்தார். இதனால் இரண்டு விதமான அன்பு முருகனில் இணைந்தது. தேவசேனை தெய்வீக அன்பு, வள்ளி பூமியின் நேர்மையான அன்பு. திருமண விழாவில் வானில் இசை, பூமியில் பூக்கள், காற்றில் மணம் அனைத்தும் சேர்ந்து ஒரு அற்புத பரிமாணத்தை உருவாக்கின. தேவர்கள் அனைவரும் முருகனை வாழ்த்தி, உலகுக்கு நீங்கள் நியாயம், பக்தி, வீரத்தை எடுத்து வந்தீர்கள் என்று கூறினர். திருமண நிகழ்ச்சியால் முருகன் பக்தர்களுக்காக ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக ஆனார். உயர்ந்த நிலை, மனத்தில் அன்பு, செயலில் நீதியுடன் வாழ வேண்டும். திருமண கதையில் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடமும் ஆகும். அன்பும் பக்தியும் தைரியமும் எப்படி ஒன்றாக சேர்ந்து மனிதனுக்கு பலம் தரும் என்பதை காட்டுகிறது. முருகன் திருமணம் முடிந்ததும் அவர் தனது வேலுடன் மக்களை பாதுகாக்கத் தொடங்கினார். தேவசேனை மூலம் தெய்வீக வழிமுறைகள் மற்றும் பக்தியின் மரபுகளை அனைவருக்கும் கற்றுத்தந்தார். வள்ளி மூலம் மனித அன்பு, பரிவு, ஊக்கம் ஆகியவற்றை காட்டினார். இதனால் முருகன் வாழ்க்கை போரில் வீரன், திருமணத்தில் அன்பானவர், பக்தர்களுக்கு அருள் கொடுப்பவர் என அனைத்தும் ஒருங்கிணைந்தது. ஆறுபடை வீடுகளின் கதை. முருகன் திருமணத்துக்கும் தேவசேனை மற்றும் வள்ளியுடனான அன்புக்கும் பிறகு அவர் பக்தர்களை வழிநடத்துவதற்காக உலகின் ஆறு முக்கிய தலங்களில் இருக்க ஆரம்பித்தார். இதோ அவை. 1. திருப்பரங்குன்றம். முதலில் திருப்பரங்குன்றம். இது முருகனின் போரின் பிரதான தலம். சூரசம்ஹாரம் நடைபெற்ற பின் முருகன் இந்த தலத்தில் அமைதி கொண்டார். தேவர்கள், பக்தர்கள் அனைவரும் அங்கே வந்து அவரை வணங்கினர். முருகன் இங்கு வீரத்தை காட்டினார், ஆனால் கருணையுடனும். இதன் மூலம் பக்தர்கள் உணர்ந்தது, வீரமும் கருணையும் இணைந்தால் நமது வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும். 2. திருச்செந்தூர். இங்கு முருகன் தன்னுடைய வேலின் சக்தியால் கடல் அலைகளை தடுத்தார். பக்தர்கள், மீனவர்கள் அனைவரும் மீட்படைந்தனர். திருச்செந்தூர் நிகழ்ச்சி மூலம் முருகன் நீதி எப்போதும் வெற்றி பெறும் என்பதை உலகிற்கு காட்டினார். இங்கே அவர் பக்தர்களுக்கு ஒரு துணை, ஒரு காவலர் ஆனார். 3. பழனி. பழனி முருகனின் தனிமை தலமாகும். இங்கு அவர் தியானத்தில் அமர்ந்தார். பழனி மலை உச்சியில் அவர் வாகனமாக மயிலை பயன்படுத்தினார். பக்தர்கள் வந்து தியானம் செய்யும் போது முருகன் அவர்களுடன் ஒன்றிணைந்தது போல உணரப்பட்டது. பழனி மூலமாக மனிதனுக்குள் உள்ள ஒளி, அமைதி, சாந்தி வழங்கப்பட்டது. 4. திருத்தணி. திருத்தணியில் முருகன் தன் தெய்வீக சக்தியால் பக்தர்களை ஆறுதல் செய்தார். அங்கே அவர் சிறிய சூழ்நிலைகளில் நேர்மை, துணிச்சல், வீரத்தை கற்றுக் கொடுத்தார். பக்தர்கள் அவனை பார்த்து, நான் பயப்பட வேண்டாம், நான் தைரியமாக இருப்பேன் என்று உறுதி செய்தனர். 5. சுவாமிமலை. சுவாமிமலை முருகனுக்கு கல்வி, அறிவு தலமாகும். இங்கு சிவபெருமான் முன்னிலையில் தியானம் செய்து வாணி மூலம் பக்தர்களுக்கு அறிவு கற்றுக் கொடுத்தார். சுவாமிமலை நிகழ்ச்சி மூலம் பக்தர்கள் அறிவும் குணமும் வாழ்க்கையை மாற்றும் என்பதை உணர்ந்தனர்.
6. பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலையில் முருகன் தன் வள்ளியுடன் அன்பு உணர்ச்சியை பகிர்ந்தார். இந்த அன்பு ஒரு சாதாரண மனித அன்பும் கடவுளின் அருளும் ஒன்றாக இணைந்தது. பழமுதிர்ச்சோலை பக்தர்களுக்கு உணர்த்தியது, அன்பும் பக்தியும் ஒரே நேரத்தில் வாழும்போது உலகம் ஒளிரும். இந்த 6 தலங்களில் முருகன் காட்டிய வேல், பக்தி, அன்பு, வீரத்தின் கதை மூலம் உலகிற்கு ஒரு பாடம் கிடைத்தது. வீரமும் கருணையும் ஒரே நேரத்தில் இருக்க வேண்டும். பக்தியின் நம்பிக்கை வாழ்க்கையை மாற்றும். அறிவும் நியாயமும் வாழ்வின் அடிப்படை. அன்பும் உண்மையும் வாழ்வின் வழிகாட்டி. முருகனின் வாழ்வு பாடங்கள். முருகன் மட்டும் போராளி அல்ல, அவர் ஒரு ஆத்மரூபம், வாழ்வின் வழிகாட்டி. அவர் நம்மிடம் சொல்லும் பாடங்கள். 7. பக்தியின் வலிமை. முருகனை நினைத்து ஓம் சரவணபவா என்று ஜபம் செய்யும்போது உள்ளே அமைதி, தைரியம், சந்தோஷம் உண்டாகும். பக்தியின் உண்மை உள்ளே இருந்தால் எந்த சிக்கலையும் கடக்க முடியும். 8. வேல், ஒளி, அறிவு, நியாயம். முருகனின் வேல் எப்போதும் சின்னம் மட்டுமே அல்ல, அது அறிவையும் நீதியையும் வீரத்தையும் கொண்டு வருகிறது. வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் குழப்பங்கள், மனசுமைகள் வேல் போல நம்மை முன்னேற்றும். 9. அன்பும் கருணையும். முருகன் தேவசேனை மற்றும் வள்ளியுடன் காட்டிய அன்பு, மனித அன்பு, கடவுள் அருள் ஆகியவை ஒன்றாக இணைந்தது. இதன் மூலம் வாழ்க்கையில் அன்பை, கருணையை, பக்தியை ஒரே நேரத்தில் வளர்த்தால் வாழ்க்கை வளமானதாகும் என்பதை கற்றுக்கொள்ள முடியும். 10. துணிவு மற்றும் நீதி. போரிலும் சமாதானத்திலும் முருகன் எப்போதும் நீதி மற்றும் துணிவுடன் நடந்தார். அதேபோல் மனிதனும் கடின சூழ்நிலையில் தைரியமாக நீதி சார்ந்த செயல்களில் ஈடுபட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். 11. ஆறுதல் மற்றும் வாழ்வு பாடங்கள். சுவாமிமலை, பழனி போன்ற தலங்களில் முருகன் கற்ற பாடங்கள் அறிவும் குணமும் வாழ்க்கையை மாற்றும். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், நீதி, துணிவு, பக்தி வாழ்க்கையின் வழிகாட்டி. பழமுதிர்ச்சோலை, அன்பும் பக்தியும் சேரும்போது உலகம் ஒளிரும். வாழ்க்கைக்கான பரிகாரங்கள் மற்றும் வழிமுறைகள். தினமும் ஓம் சரவணபவா ஜபம் செய்யவும், உள்ளே அமைதி மற்றும் சக்தி உருவாகும். வெள்ளிக்கிழமை சிறிய பூஜை செய்யலாம். வேல் உருவம், பால் அபிஷேகம். பக்தி உணர்வோடு சாதாரண உதவி, அன்பு, நல்ல செயல்கள் செய்யுங்கள், முருகன் அருள் கிடைக்கும். முடிவுரை. முருகன் கதை என்பது வெறும் கதையல்ல, அது வாழ்க்கைக்கு ஒரு ஆதரவு, ஒரு வழிகாட்டி, ஒரு பாடம். அவர் சொல்லும் முக்கிய பாடம், நீங்கள் பயப்படாதீர்கள், தைரியமாக இருங்கள், அன்பும் பக்தியும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். முருகனின் அருள் உங்கள் உள்ளத்தில் என்றும் ஒளிரட்டும். பக்தியின் ஒளி எப்போதும் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றட்டும். ஓம் சரவணபவா. ஓம் சரவணபவா.